உங்கள் சிந்தனைக்கு இயேசு கிறிஸ்துவும் ஏழைகளும். பழைய ஏற்பாட்டில் ஒரு பெண் கர்ப்பவதியாகி ஒரு ஆண்குழந்தையை பெற்றால் அவள் சம்பிரதாய முறைப்படி 7 நாட்களுக்கு அசுத்தமாய் இருப்பாள். எட்டாம் நாளில் அந்த ஆண் குழந்தை விருத்தசேதனம் செய்யப்பட வேண்டும். பின்பு அவளுடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறின பின்பு, அவள் ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை சர்வாங்க தகனபலியாகவும் ஒரு புறாக்குஞ்சையாவது காட்டுப்புறாவையாவது பாவநிவாரண பலியாகச் செலுத்த வேண்டும். ஒருவேளை ஆட்டுக்குட்டியைக் கொண்டுவர அவளுக்கு சக்தியில்லாதிருந்தால், இரண்டு காட்டுப்புறாக்களையாவது இரண்டு புறாக்குஞ்சுகளையாவது, ஒன்றைச் சர்வாங்க தகனபலியாகவும் மற்றொன்றை பாவநிவாரண பலியாகவும் செலுத்த வேண்டும். படிக்க. லேவியராகமம் புத்தகம் 12வது அதிகாரம் 4 முதல் 8 வரை உள்ள வசனங்கள். ஆண்டவர் ஏழைகளை கருத்தில் கொண்டு இந்த விதிவிலக்கை அவர்களுக்கு கட்டளையாக கொடுத்திருக்கிறார். உலகத்தை படைத்த தேவகுமாரன் மரியாளின் வயிற்றில் பிறந்தபோது மரியாளும் இந்த ஏழைகளுக்கு அனுமதிக்கப்பட்ட இரண்டு புறா குஞ்சுகளைத்தான் பலியாகச் செலுத்தினாள். அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்து மிகவும் ஏழை குடும்பத்தில் பிறந்தார். ஏழையாகவே வாழ்ந்தார். ஏழையாகவே மரித்தார். ஊழியத்தின் பணத்தை கூட தன் கையிலே கூட தொடாமல் தன்னால் காட்டிக் கொடுக்கப்பட்ட யூதாஸ் கையிலேதான் கொடுத்தார். அவர் ஒருபோது செல்வந்தர்களோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை. செல்வந்தர்களை தன் சீசர்களாகக் கூடச் சேர்த்துக் கொள்ளவில்லை. செல்வந்தர்களை புகழ்ந்ததில்லை. பணக்காரர்களுக்கு உயர்ந்த பொறுப்புகளை வழங்கியதில்லை. செல்வந்தராக வாழ வேண்டும் என்கிற ஆசையோடும் வாழ்ந்ததில்லை. இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளுக்கு வைத்துள்ள மிகச் சிறந்த மாதிரி இது. நாம் செல்வந்தராகப் பிறப்பதில் தவறில்லை. செல்வத்தைச் சம்பாதிப்பதிலும் தவறில்லை. ஆனால் நம்முடைய சிந்தையில் எளிமை காணப்பட வேண்டும். ஏழைகளைப் பற்றிய பார்வை மாற வேண்டும். ஏழைகள் என்றாலே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படாதவர்கள் என்கிற சிந்தனை அகற்றப்பட வேண்டும். வறுமையில் வாடுபவர்கள், வீடு இல்லாதவர்கள், இரண்டு சக்கர நான்கு சக்கர வாகனங்கள் இல்லாதவர்கள், இவர்களைப் பற்றிய நமது பார்வை மாற வேண்டும். நம்முடைய அணுகுமுறையில், செயல்பாட்டில், பொறுப்புகளை வழங்குவதில், உறவு முறைகளில், உதவிகள் செய்வதில் நாம் ஏழைகளை எப்படி நடத்துகிறோம் என்பதுதான் முக்கியம். ஒரு காலத்தில் ஏழ்மையில் இருந்தவர்கள் இன்று கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் செல்வந்தர்களாக மாறும்பொழுது தாங்களும் ஒரு காலத்தில் ஏழைகளாயிருந்தோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. தாங்கள் கடந்து வந்த ஏழ்மையை மறந்து ஏழைகளை புறந்தள்ளக்கூடாது. காலச்சக்கரம் மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஒரு செல்வந்தன் இறைவனின் அரசிற்குள் செல்வதைப் பார்க்கிலும் ஒரு ஒட்டகம் ஊசியின் காதிற்குள் நுழைவது சுலபமாக இருக்கும் என்கிற இயேசுவின் வார்த்தைகளை மறந்துவிடக்கூடாது. பரலோகத்தில் ஏழைகள் அதிகமாக காணப்படுவதை பார்த்தால் அதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. எசேக்கியேல் சண்முகவேல்.